விருச்சிகம் ராசி ஜோதிட பிரியர்களே, 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு என்னென்ன பலன்கள் நடக்கும், என்ன வழிபாடுகள் செய்தால் நம் வாழ்க்கையில் முன்னேறுவோம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். நல்ல செல்வாக்கு மிக்கவர்களாக திகழ்வீர்கள். புதிய செல்வாக்குகளை அடைய முயற்சி எடுப்பீர்கள். ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றி. அதாவது விதை விதைத்தால் அந்த விதை அற்புதமாக மரமாக வளர்ந்து எப்படி பலன் தருகிறதோ அதே போல் விருச்சிகம் என்ற விருட்சம் அற்புதமாக வளரக்கூடிய வருஷம் 2025. நல்ல ஒரு உங்களுக்கு தெளிவான அறிவு இருக்கும். அறிவை சரியாக பயன்படுத்துவீர்கள். மாணவர்கள் கூட எப்படி படித்தா நமக்கு மெமரேட்டர் ஏறும், அதே போல் எப்படி படித்தா தேர்வுகள் சிறப்பாக எழுதலாம் அப்படிங்கிற விஷயங்களில் தெளிவாக இருப்பாங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள், உயர்கல்வி யோகம் சூப்பர். படித்த படிப்புக்கு ஏற்ற காம்பஸ் இன்டர்வியூவில் சரியாக வேலைக்கு அற்புதமாக அமைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதே போல் எந்த வேலையில் போனாலும் சரி, அது இளைஞர்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அந்த இடத்துல வேலைக்கு உள்ளே போன உடனே சாதிக்கணும்னு நினைப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய சாதனைகள் மூலம் நம்மளுடைய வளர்ச்சி இருக்கணும். நம்மளுடைய புத்திசாலித்தனம் இந்த நிறுவனத்துக்கு பயன்படணும். இந்த நிறுவனம் மேல் மேலும் உயரணும். மற்றவர்கள் நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்க மாட்டோம். நாம் சரியாக உழைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெளிவாக இருக்கும். அதன் மூலம் உங்களுடைய வருமானங்கள் உயரக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த ஆண்டு பிறக்கிறதப்போ புதன் பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்திருக்கார். மகாலட்சுமி யோகம், கோடீஸ்வர யோகம்னு சொல்லி அடித்து சொல்லலாம். அப்போது அந்த அந்த பிராப்தம் உங்களுடைய அறிவால் அது கிடைக்கக்கூடிய அந்த சார், நான் சாதாரண நிலையில் இருந்தேன், எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டாங்க, நான் படித்தேன், நல்ல இன்றைக்கி வளர்ந்தேன், இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு புகழையும் நல்ல செல்வத்தையும் அள்ளி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போது நமக்கு திருமண பலன்கள் பார்க்கலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கும்போது அந்த ஆண்டு பிறக்குது. அப்போது அதே போல் 5வது மாதத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தில் குரு போகிறார். அப்போது இந்த ஆண்டு ஆண்களுக்கு திருமண யோகம், பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் ரொம்ப சூப்பராக உண்டு. வரனை தேடலாம், தேடிய வரன் அற்புதமாக கிடைக்கும். நம்ம ஒரு வரனை பிடிச்சிருக்கும் மனசில், இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மனம் கொஞ்சம் அல்லாடுனாலும் அது கரெக்டாக நம்ம கேப்சர் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதே போல் நமக்கு இந்த ஆண்டில் சிறப்பாக திருமணம் நல்ல சுற்றம் சூழ நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் ஆடம்பரமாகவே நடத்தக்கூடிய அமைப்புகளும் உண்டு. மன ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். சூப்பராக நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டுட்டு போகலாம். அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அள்ளி அள்ளி உங்களுக்கு என்ன செய்வார், எல்லா பாக்கியங்களையும் நிறைவாக கொடுப்பார். கல்வி, வருமானம், குழந்தை செல்வம், திருமணம், இப்படி பல பாக்கியங்களை இந்த ஆண்டு அள்ளி தர ரெடியாக இருக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நீங்கள் தெளிவாக செய்யுங்க. அதே போல் அரசு வேலைவாய்ப்பு இந்த ஆண்டில் உங்களுக்கு நிறைய பேருக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான டெஸ்ட் எழுதலாம். அதே போல் அதற்கான இன்டர்வியூகள் அட்டன் பண்ணலாம். எங்கெங்கே ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு கிடைக்குமோ அதற்குரிய முயற்சிகள் எடுக்கலாம். ஏன்னா சூரிய பகவான் 10க்குரியவர் 2ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த ஆண்டு பறக்குது.
அடுத்தால அரசியல் வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல பதவிகள் சூப்பராக கிடைக்கும். தேர்தலில் நின்னா இந்த ஆண்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளும் நமக்கு சூப்பராக உண்டு. சனி பகவான் இந்த ஆண்டில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால உடல்நிலையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தினமும் விநாயகருடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். விநாயகருடைய ஸ்லோகத்தை 60 முறை, 70 முறை, 80 முறை சொல்லலாம். அப்படி சொல்லும்போது நம்ம உடல்நல ஆரோக்கியப்படும், மனம் லயிக்கும். அதே போல் சுக்கிரன் நல்ல 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு வாகன யோகம் ரொம்ப சூப்பராக உண்டு. புதிய வீடு வாங்கலாம், புதிய வாகனம் வாங்கலாம், லக்ஸரியான வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வாகன ஓட்டுநர்கள் வாகனத்தை வச்சே தொழில் பண்ணலாம். ஏன்னா செவ்வாய் பகவானும் பாக்கியஸ்தானத்தில் நீங்கள் எந்த வாகனம் ஓட்டுனாலும் அதை கூட நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், கேஷ் கொடுத்து நம்ம புதுசாக கூட வாங்கிக்கிடலாம். அதற்குரிய லோன்கள், கடன்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உண்டு. அப்போ வாகனங்கள், நம்ம ஒரு விவசாய நிலம் வச்சுருக்கோம், விவசாயத்துக்குரிய டிராக்டர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வாகனங்கள் வாங்கினாலும் வாங்கலாம். இல்லை ஒரு ஃபேக்ட்ரி நம்ம வச்சுருக்கிறோம், அந்த ஃபேக்ட்ரிக்குரிய மிஷினரி வாங்கணும் அல்லது அந்த ஃபேக்ட்ரிக்குரிய ஏதாவது வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் மிஷினரி சம்மந்தப்பட்டவர், வாகனம் சம்மந்தப்பட்டவர். அப்போது நம்ம பெரிய ஒரு தொழிலை ஒரு நம்ம ஒரு நிறைய லேபர்ஸை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை மீறி அந்த தொழிலை நல்லா விருத்தி பண்ணணும் அப்படின்னா நல்ல மிஷினரியை பயன்படுத்தி விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம், நம்மளுடைய உற்பத்தியை கூட்டக்கூடிய சக்தி உண்டு. இப்படி பல வகையில் நமக்கு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு உண்டு. ராகு பகவானுடைய அனுகிரகம் பஞ்சமத்தில் பூர்வீக சொந்தங்கள் ஒன்றிணையும். நம்மளோட நம்மகிட்ட சண்டை போட்டு நம்மளை பகைச்சிட்டு நம்மளை கொஞ்சம் அவமானப்படுத்திட்டு போனவர்கள் கூட மீண்டும் நம்மளுடைய அன்பு வேணும், பாசம் வேணும், நம்மகிட்ட மறுபடியும் நம்மகிட்ட வந்து சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கேது பகவான் 11 மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள் நல்ல வாய்ப்பு கிடைக்கும், நீட் தேர்வில் வெற்றி உண்டு. அதே போல் வந்து வெளிநாட்டில் போய் நான் மருத்துவம் படிக்க போகிறேன், டெஸ்ட் எழுத போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. கேதுவினுடைய அனுகிரகம் 11வது இடத்துல இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல செல்வ செழிப்பு, வருமானம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாம் இருந்தாலும் சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல்நிலையை நல்லா பார்த்துக்கோங்க. உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்துங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாடை சனிக்கிழமை சனிக்கிழமை தினமும் பிள்ளையாருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு வெற்றிலை மாலை, வெற்றிலை பாக்கை கட்டி 54 வெத்தலை 54 பாக்கை கட்டி கூட சனிக்கிழமை யாருக்கு ஆஞ்சநேயருக்கு ஒரு மாலையை இட்டுட்டு வந்துட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டா? அதனால் இந்த 2025 நல்ல செல்வ செழிப்புக்குரிய ஆண்டு விருச்சிகத்துக்கு. நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு Chennai தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அதே போல் Bengaluru லேயும் சந்திக்கலாம். அல்லது நீங்கள் செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதனுடைய கூகுள் பே நம்பர், உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பற்றி விடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.